திராவிடத்துக்கு எதிராகத்தான் இந்த மாநாடு, திராவிடத்தை அழிப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று சொன்னால் எதற்காக திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கணும்? ஒருவேளை கூட்டணி வைத்தே அழிப்பதா? சரி, அப்படி திராவிடத்தை அழிப்பதுதான் அவர்கள் நோக்கம் என்று தெரிகிற போது ஒரு திராவிட இயக்கத்தினுடைய இரண்டாம் பரிமாணம் என்று சொல்லக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய தலைமை இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு எதற்காக அனுமதி கொடுத்தார்? ஏன் கலந்து கொள்ள வேண்டும்?
இவர்களை வைத்துக்கொண்டே முருகன் மாநாட்டில் இப்படி பாஜகவினர் பேசியிருப்பதுன்றது என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அதிமுகவை மையப்படுத்தி?
நான் என்ன கேட்கிறேன்? இல்ல, ஒண்ணுமே இல்லைங்க. நாங்க சொல்றதை நீ கேட்கணும். அமைந்திருப்பது கூட்டணியாகவே நான் கருதல. சிறைபிடித்திருக்கிறார்கள், பிணை கைதியாக்கப்பட்டிருக்கிறார்கள், கெஞ்சுறாங்க சார். முக்குலத்தோர் வாக்குகள், முக்குலத்தோர் தீண்டாமையை எடப்பாடி தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். தேவர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை தொடர்ந்து அழிக்கிறார். தனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்த சசிகலாவாக இருந்தாலும் சரி, அமைச்சரவை அமைத்து கொடுத்த டிடிவி தினகரனா இருந்தாலும் சரி, நாலரை வருடங்கள் எடப்பாடியினுடைய அரசாங்கத்தை காப்பாற்றி கொடுத்த ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, எல்லோரையும் அவமானப்படுத்தி எல்லோரையும் தூக்கி வீசுகிறார். இவையெல்லாம் ஒரே சமூகம் சார்ந்தவர்களை காலி பண்றார். ஆக தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த முக்குலத்தோர் தேவர் சமூகத்தினுடைய தீண்டாமையை எடப்பாடி தொடர்ந்து கையில் எடுக்கிறார். இப்ப எவ்வளவு காலமா சொல்றாரு சுற்றுப்பயணம்? ஏப்ரல் நாங்க, மே நாங்க, ஜூன் நாங்க, இந்த ஜூலை வரப்போ இவர் சுற்றுப்பயணம் வந்தால் மக்கள் அப்படி பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் பட்டாசு தப்பு கொம்புகளோட காத்திருந்த மாதிரி காத்திருக்க போறாங்க. இவர் மக்களை ஈர்க்கிற சக்தி இவருக்கு இருக்கா? அல்லது மக்களை மயக்குகிற பேச்சாற்றல் இருக்கா? அல்லது மக்களை வசீகரிக்கிற அரவணைப்பு குணம் இருக்கா? எல்லா போலையும் விரட்டி விட்டு விட்டு கட்சியை மூணு நாளா உடைச்சு விட்டு நீ சுற்றுப்பயணம் வந்தா உன்னை எவன் வரவேற்பான்? யாராவது எடப்பாடியோட தான் கூட்டணி வைப்போம்னு சொல்றாங்களா? இவ்வளவு வேணாம், பாஜகவுக்கே நம்பிக்கை இல்லை. நம்ம ஏமாற்றி விடுவாரோ, டபுள் பிளே பண்றாரோ, விஜய் தரப்பிடம் திரைமறைவில் பேசுகிறாரோ.
எஸ், அதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடியின் அரசியலிலே எதுவும் நடக்காது என்று சொல்ல முடியாது, எதுவும் நடக்கும் என்று சொல்ல முடியாது. எடப்பாடிக்கு என்ன பயம்னா, ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் உள்ள கொண்டாந்து விட்டு நம்மளை டம்மி பண்ணிடுவாங்களோ, அல்லது நம் தலைமையே மாற்றி வேலுமணி தங்கமணின்னு கொண்டாந்துருவாங்களோ, செங்கோட்டையனை ஏற்கனவே கூட்டு வச்சு பேசி வச்சிருக்காங்களே, ஒருவேளை கூட்டணியை உருவாக்கி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு கடைசி நேரத்தில் டிரைவரை மாத்திரா வண்டியை செங்கோட்டையன் ஓட்டுறோம்னா என்ன? ஆக எடப்பாடிக்கும் பயம் இருக்கிறது.
ஓ, அந்த பயம் இன்னும் இப்போ இருக்கா?
ஏ ஏன் இல்லை, அதெல்லாம் இருக்கு.
ஆ.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் நமது எம்ஜிஆர் நமது அம்மா நாளிதழ்களினுடைய முன்னாள் ஆசிரியர் திரு marudhu alaguraj அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
சார், இப்போ முருகன் மாநாடு நடந்தது. அதில் அதனுடைய மெயின் கோஷமே, மெயின் டேக்லைனே வந்துட்டு திராவிடத்திற்கு எதிராக திராவிடத்தை ஒழிப்போம், அதை ஒழிப்பதற்கு வேலெடுத்து வா முருகான்ற மாதிரிலாம் இருந்தது. நீங்களும் அதை ட்வீட் பண்ணியிருக்கிறீங்க. அப்படி திராவிடத்திற்கு எதிரான ஒரு மாநாட்டில் திராவிடத்தை திராவிட கட்சிகளாக இருக்கிற பற்றி அதிமுகவிலிருந்து போய் கலந்துக்கிட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பேசுபொருளாச்சு. ஆனால் அதற்கப்புறமா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் முருக பக்தர்களாக தான் போனோம், அரசியல் இருக்கும்னு தெரியாது, அதே போல் அவர்களுடைய கொள்கையோ அல்லது அந்த தீர்மானங்களையோ அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. இது இந்த விளக்கங்கள் எல்லாம் எப்படி பார்க்கிறது?
பரிதாபமாக இருக்கிறது அதிமுகவினுடைய நிலையை நெறித்து. காரணம், பாரதிய ஜனதா கட்சி வெகு காலமாகவே கழகங்கள் இல்லாத தமிழகம், காங்கிரஸ் இல்லாத பாரதம், திராவிடத்தை வேறறுப்போம், திராவிடத்தை வேலெடுத்தறுப்போம், இப்படியெல்லாம் அவர்கள் அடிக்கக்கூடிய பதாகைகள், முன்வைக்கக்கூடிய கோஷங்கள் அனைத்துமே திராவிட இயக்கங்களை ஒழிப்பது என்பதுதான். அப்ப திராவிட இயக்கங்களை ஒழிப்பதற்காக கையில் எடுக்கப்பட்டிருப்பதுதான் முருகன். வடபுலத்திலே ராமன், வங்கத்திலே துர்கா, மராட்டியத்திலே வெள்ளை விநாயகர், இப்படி ஒவ்வொரு ஊரிலும் ஒரு கடவுளை கையில் எடுக்கிறார்கள். இப்போ திராவிட இயக்கங்களுக்கு இங்கே அண்ணா இருக்கிறார், பெரியார் இருக்கிறார், காங்கிரசுக்கு காமராஜர் இருக்கிறார். அது மாதிரி தங்களுக்கென்று ஒரு அடையாளப்படுத்துவதற்கு தலைமை இல்லாத காரணத்தால் என்னவோ தெரியவில்லை, பாஜக கடவுளை எல்லாம் கையில் எடுக்கிறது. இப்படியே போனால் பல கட்சிகளுக்கு இனிமேல் ஆஞ்சநேயர்
தமிழ்நாட்டிலையும் மோடிக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப சொல்லிட்டு போக வேண்டியதானே. இவர்களுக்கு தமிழகத்திலே சுட்டி காட்டுவதற்கு, தமிழகத்திலே சாதனை புரிந்தார்கள் என்று சொல்வதற்கு பாஜகவுக்கு தமிழக தலைவர்களே தலைவர் இல்லை. கொஞ்சம் நிகழ்கால தலைவராக இருந்த அண்ணாமலை கொஞ்சம் ஒரு எழுச்சியை உருவாக்கினார், அவரையும் ஓரங்கட்டி விட்டார்கள். ஆக இவர்களை இப்ப கடவுளை கையில் எடுத்துக்கொண்டு நான் என்ன கேட்கிறேன், திராவிடத்துக்கு எதிராகத்தான் இந்த மாநாடு, திராவிடத்தை அழிப்பதுதான் எங்கள் நோக்கம் என்று சொன்னால் எதற்காக திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கணும்? ஒருவேளை கூட்டணி வைத்தே அழிப்பதா? சரி, அப்படி திராவிடத்தை அழிப்பதுதான் அவர்கள் நோக்கம் என்று தெரிகிற போது ஒரு திராவிட இயக்கத்தினுடைய இரண்டாம் பரிமாணம் என்று சொல்லக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திமுகவினுடைய தலைமை இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு எதற்காக அனுமதி கொடுத்தார்கள்? ஏன் கலந்து கொள்ள வேண்டும்? பிரதான கூட்டாளிகளாக அங்கத்தினர்களாக கடந்த தேர்தலிலே இருக்கக்கூடிய திரு டி டி வி தினகரனோ திரு ஓ பி எஸ் அங்கே போகல. இவர்களும் அதை வாழ்த்து சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கலாம். ஆட்களை அனுப்பியது தவறு. சரி, அதை கடந்து போயிட்டாங்க. சபை நாகரிகத்திற்கு மாறாக அழைக்கப்பட்ட விருந்தாளிகளுக்கு அது நெருடலை உருவாக்குமே என்பதை கூட புரிந்து கொள்ளாதவர்களா பாஜகவினர் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த மேடையிலே பெரியாரையும் திராவிட இயக்கங்களுடைய பிதாமகனாக இருக்கக்கூடிய அண்ணாவையும் கடுமையான விமர்சனத்தை வைத்து ஒரு காணொலி ஒளிபரப்பாகிறது. அப்படி ஒளிபரப்பாகிற போது உடனடியாக அந்த மேடையிலிருந்து அதிமுக சார்பில் பங்கேற்றிருந்த விருந்தினர்கள் வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும்.
ஆ, அதுதான் சொல்றாங்க, மேடை நாகரிகம் கருதியே வந்து நாங்க அங்க ரியாக்ட் பண்ணாம இருந்துட்டோம் அப்படின்றாங்க.
என்ன நாகரிகம்? மேடை, நான் கேட்கிறேன், மேடை இல்ல, மேடை நாகரிகம் கருதி கருதாமல் அவர்கள் ஒளிபரப்பு செய்வார்கள், அண்ணாவை விமர்சிப்பார்கள். இவர்கள் மட்டும் மேடை நாகரிகம் கருதி உட்கார்ந்து கொண்டிருப்பார்களா? இது அசிங்கமாக இல்லையா? ஏற்கனவே அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியால் பிணை கைதியாக்கப்பட்டு சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று தொண்டர்கள் எல்லாம் கண்ணீர் சிந்துகிறார்கள். எந்த கூட்டணி அமைந்திருப்பதில் எனக்கு தெரிய அதிமுகவினுடைய கடைக்கோடி தொண்டர்களுக்கு விருப்பம் இருப்பதாக நான் அறியவில்லை. வெறுப்ப பார்க்கிறாங்க. எடப்பாடியும் எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக பாஜகவினுடைய நெருக்கடிகளுக்கு பயந்துதான் இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றுதான் கீழே உள்ள தொண்டர்கள் பேசுகிறார்கள். அது அதிமுகவினுடைய பல தலைவர்களுக்கே தெரியும். எடப்பாடி அதைத்தானே பேசினார். எங்களை வற்புறுத்தியதால் தான் நாங்கள் சிஐஏ சட்டத்தையும் என்ஐஏ சட்டங்களை எல்லாம் ஆதரித்தோம். பல தீர்மானங்களை, பல முன் சட்ட முன்முடிவுகளை நாங்கள் ஆதரிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது என்று சொன்னாரா இல்லையா? அப்படி சொன்னவர் எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போய் நாங்கள் பாஜகவோடு சேர்ந்ததுனால தான் தோற்றோம்னு சொன்னார். இனிமே கூட்டணி கிடையாதுன்னாரு. இருபத்தாறுல இல்லை, முப்பத்தொன்னு இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. எடப்பாடியை நம்பிக்கொண்டு பதினோரு மணிக்கு பாடக்கூடிய அண்ணன் ஜெயக்குமார் பன்மடங்கு பாடினார். நான் ராஜா மாதிரி இருந்தவன், நாற்பதாயிரம் ஓட்டு பின்னாடி போச்சு, நான் பாஜகவில் தான் தோத்தேன்னு சொன்னார். சி வி சண்முகம் விமர்சனம் பண்ணார். நான் கேட்பது ஒன்றுதான், நீங்கள் கூட்டணிக்கு போக வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதற்கு குறைந்தபட்ச செயல் திட்டங்களையாவது வகுக்க வேண்டாமா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோடு கூட்டணிக்கு போனது. ஆனால் அப்பொழுது திமுகவுக்கு இது மாதிரி நெருக்கடிகளை பாஜக கொடுத்ததா சொல்லுங்க பார்க்கலாம். இது மாதிரி அன்றைக்கு என்றைக்காவது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞரை வைத்துக் கொண்டு திராவிடத்தை ஒழிப்போம் என்று பேசியிருப்பார்களா? பேச விட்டிருப்பாரா? அப்ப உங்களிடம் ஆளுமை இல்லை, அடிமைத்தனம் மிகுந்திருக்கிறது, அச்சமுட்டுறீங்க, பயந்து கிடக்கிறீங்க. உங்கள் பயத்தை அவர்கள் வந்து அவமானப்படுத்துவது போல மேடைக்கு மேடை அசிங்கப்படுத்துகிறார்கள்.
இல்லை, இது எப்படி பயம்னு தான் பார்க்கிறதா? அதாவது போய் கலந்துக்கிட்டது அப்படிங்கிறது ஒரு பக்கம், கூட்டணியில் எந்த ஒரு சலசலப்புகளும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற வகையில் போய் கலந்துக்கிட்டாச்சு. அதே நேரத்தில் அவங்களுடைய தீர்மானங்களையோ கொள்கைகளையோ இது எதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு உரிய விளக்கமும் அதுலேயும் உறுதியாகவும் கொடுத்தாச்சு. இது எப்படி ஒரு மாதிரி சமயோஜிதமாக பார்க்கலையா, யுக்தியாக இதை பார்க்கலையா?
இல்லை, ஒரு நெறியாளராக கோபிட்ட நான் கேட்கிறேன், அங்கே இயற்றப்பட போகிற தீர்மானங்களை நாங்கள் ஏற்கப் போவதில்லை, அங்கே முன்வைக்கப் போகிற கோஷங்களை நாங்கள் ஏற்கப்பட ஏற்கப் போவதில்லை, அந்த மேடைகள் திராவிடத்திற்கு எதிராக பேசப்பட போகிற பேச்சுக்களை நாங்கள் ஏற்கப்பட போவதில்லை. எதையுமே ஏற்கப் போகாத நீங்கள் ஏன் சார் போகணும்? திராவிட மேடைகளிலே பாஜகவை விமர்சிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு யாராவது பிஜேபியில் விருந்தினர்களை அழைச்சு உட்கார வைப்போமா? உட்கார வச்சதுக்கு பிறகு குறைந்தபட்ச நாகரிகம் கருதி அப்ப அதை தவிர்த்திடலாம்னு சொல்லுவோமா இல்லையா? ஆக உங்களை திட்டமிட்டு வைத்துக் கொண்டு நீங்கள் எங்கள் அடிகள் அடிமைகள், நாங்கள் சொல்வதுதான். நான் ஒரு விஷயம் சிம்பிளான ஒரு கேள்வி, ஈரோட்டில் அமலாக்க பிரிவு சோதனைக்கு முன்பு வரை எடப்பாடி என்ன பேசுறார்? ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, ஒரே ஒரு சோதனை நடந்தது, அப்படியே குரல் மாறியது. இங்கிருந்து ஓடுறாரு, இரவோடு இரவாக ஓடுகிறார். சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது, அதை விட்டு விட்டு ஓடுகிறார். கேட்டா நான் அதிமுகவுக்கு டெல்லியில் அமைக்கப்பட்டிருக்கிற அலுவலகத்துக்கு பெயிண்ட்லாம் ஒழுங்கா அடிச்சிருக்காங்களான்னு பார்க்க போனேன்னாரு. அதுக்கு பிறகு மூணு கார் மாறி போய் அமித்ஷா வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போயிட்டு வெளியே வந்து தமிழ்நாட்டுக்கான திட்டங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய நிதிகளை எல்லாம் வேகமா ஒதுக்குங்கன்னு கேட்கறதுக்காக போனேன்னு பச்சை போய் சொன்னார். இவர் அவர் வீட்டு படியை தாண்டுவதற்கு முன்பே அமித்ஷா ட்விட்டர்ல போட்டார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்தது, பணிந்தது, வந்தாச்சு, கூட்டணி ஆட்சின்னு அப்ப சொன்னார்.
அப்போத்திலிருந்து இப்போ இந்த இவர்களை வைத்துக்கொண்டே முருகன் மாநாட்டில் இப்படி பாஜகவினர் பேசியிருப்பதுன்றது என்ன மெசேஜ் சொல்ல வராங்க அதிமுகவை மையப்படுத்தி?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இல்ல ஒண்ணுமே இல்லைங்க, நாங்க சொல்றதை நீ கேட்கணும். நீங்க வந்து இப்ப நல்லா புரியுது, அமைந்திருப்பது கூட்டணியாகவே நான் கருதலை. சிறைபிடித்திருக்கிறார்கள், பிணை கைதியாக்கப்பட்டிருக்கிறார்கள், கெஞ்சுறாங்க சார். இவங்க சொல்றாங்க தவிர்த்திருக்கலாங்க. கண்டனம் என்ற சொல்லை கூட உச்சரிப்பதுக்கு பயப்படுறாங்க. எடப்பாடி இன்னைக்கு வரையும் பேசியிருக்காரா? எடப்பாடி குறித்து ஒரு கார்ட்டூன் போட்டதுக்கு என்னெல்லாம் பேசுனாங்க. இந்த இயக்க திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி தேரோட்டத்திற்கு வித்திட்ட பிதாமகன் அண்ணாவினுடைய அண்ணாவை அவமானப்படுத்துகிறார்கள், பெரியாரை ஏளனப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் அது குறித்து நான் எதிர்க்கட்சி தலைவர், நான் தான் அதிமுகவுக்கு அதிபர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி இன்று வரை வாய் திறந்து பேசாமல் அமைதி காப்பதற்கு என்ன காரணம்? ஏன் இந்த பயம்? ஏன் இந்த அச்சம்? யோசிச்சு பாருங்க, அவமானமா இல்லையா? நான் என்ன சொல்றேன்னு கூட்டணியே எடுத்துங்க. கூட்டணியை தமிழகத்தில் அமைய நடக்கப் போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு கூட்டணியை யார் அறிவிக்க வேண்டும்? தமிழகத்தை முப்பத்தொரு வருடம் ஆட்சி செய்த பிரதான கட்சி சார் அதிமுக. நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டுகளை வைத்திருந்த கட்சி. இன்றைக்கும் எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. முப்பத்தொரு வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த இயக்கம் அல்லவா அதிமுக? முக்கடல் சூழ்ந்த பாரதத்தின் மூன்றாம் பெரும் இயக்கம் என்று முடிசூட்டிய இயக்கம் அல்லவா அதிமுக? நீங்க அந்த கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு சட்டமன்ற தேர்தலில் தனக்கான கூட்டணியை அது அறிவிக்கணும். உன்னை கொண்டு வந்து ஒரு ஓரமா உட்கார வச்சுட்டு அமித்ஷா பேசிட்டு இருக்காரு. ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசுவதற்கு உனக்கு அனுமதி இல்லை. அவர் போய் நாலு நாளைக்கு பின்னாடி விளக்கம் சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரே தவிர கூட்டணி ஆட்சி இல்லை என்று பதம் பிரித்து கொண்டு ஏதோ புலவர் வேஷம் போட்டார் எடப்பாடி. அதுக்கு பிறகு மதுரையில வந்து இல்லை இல்லை பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இணைந்து கூட்டணி ஆட்சி அமைக்கும். இப்ப அதுக்கு பிறகு பதில் பேச முடியல. அதுக்கு பிறகு எடப்பாடி விளக்கம் சொல்லியிருக்காரா? என்ன நடக்கிறது? தொண்டர் எல்லாம் கதறான் சார். அனைத்து இந்திய அதிமுகவுக்கு மட்டுமல்ல, திராவிட இயக்கத்தின் அடையாளமே சுயமரியாதை தானே. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று சுயமரியாதையை முன்வைத்துத்தான் திராவிட இயக்கங்கள் முளைத்தன, விதைக்கப்பட்டது. அந்த இயக்கம் பிறந்ததனுடைய நோக்கமே அதுதானே. அதுக்கே இன்னைக்கு இன்னல் வந்திருக்கிறது என்று சொன்னால் பரிதாபமா இருக்கு சார். ராஜேந்திர பாலாஜி பேசுறதையும் ஆர் பி உதயகுமார் பேசுறதையும் பத்திரிகையாளர்களை பார்த்தவர்கள் புலம்புவதும் பதில் சொல்ல முடியாமல் தயங்குவதும், பாஜக கூட்டணி ஆட்சி இல்லைங்க, பாஜக ஆட்சி அண்ணாமலை சொல்கிறார். இலை கீழே இருக்கும், பூதாங்க மேலே இருக்கும். ராமலிங்கத்திலிருந்து நயினார் நாகேந்திரன் வரை புது புது விளக்கங்கள், நயினா தமிழிசை வரை பாஜகவில் இருப்பவர்கள் எல்லாம் மேலோங்கி பேசுகிறார்கள். புரிதா உங்களுக்கு? கையேந்துகிற கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக
இல்லை, இது எப்படி இபிஎஸ் அவர்கள் அவங்கெல்லாம் வாய்ச்சொல் வீரர்கள், நான் செயல் வீரர், நான் களத்தில் காட்டிக்கிறேன், பொறுத்திருந்து பாருங்கன்ற, அதனால தான் எதுவும் பேசாமல் இருக்கிறாரோ?
எது என்ன செயல் வீரர்? பத்து தோற்றத்தில் தோத்தது பேர் செயல் வீரரா?
இல்லை, அதாவது இப்போ இவங்க வந்து அதாவது பாஜக ஆட்சி, பாஜக தான் மேலே இப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கான பதில்களை கொடுக்காம இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் அதற்கான சமயம் வரும்போது நான் அதை செயலாக காட்டிக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரோ?
என்னங்க? அப்படி இல்லை, அப்படி இல்லை. ஒரு கட்சி நாட்டை ஆளக்கூடிய, தேசத்தை ஆளக்கூடிய கட்சியால் அனைத்து இந்திய அதிமுக ஆளுமை திறமில்லாத காலத்தில் அம்மா மறைவுக்கு பிறகு சிறைபிடிக்கப்பட்டு விட்டது. நம்ம கட்சியை பாஜக பிடிச்சு வச்சுங்க, அவங்க சொல்றதுக்கெல்லாம் இணங்கி போறாங்க, மிரட்டுறாங்க, பயப்படுறாங்க, வழக்குகளுக்கு பயப்படுறாங்க, அமலாக்க பிரிவுக்கும் வருமான வரி சோதனைக்கும் பயப்படுறாங்க, சிபிஐ வழக்குகளுக்கு பயப்படுறாங்க, குட்கா வழக்குகளுக்கு பயப்படுறாங்க, புரியுதா? ஸ்மார்ட் சிட்டி ஊழல்களுக்கு பயப்படுறாங்க, நிலக்கரி ஊழலுக்கு பயப்படுறாங்க என்றெல்லாம் கீழே உள்ள தொண்டர்கள் எல்லாம் கண்ணீர் கசிக்கிற நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் அது உண்மையாகிவிடும் அல்லவா? நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் பாஜகவை விமர்சிக்க வேண்டாம். உங்கள் மீது கொடுக்கப்படக்கூடிய அழுத்தங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் நீங்கள் உரிய பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் தொண்டை சோர்ந்து போயிடுவானே. சரி, இந்த கூட்டணி எப்படி வெற்றி பெறும்? இயல்பாக நட்பாக இல்லாமல் ஒரு கட்சி மூத்த அண்ணனாக தன்னை கருதி கொண்டு நான் தான் என் பிடியில் தான் அதிமுக என்பது போல நடந்து கொண்டால் அதிமுக தொண்டை எப்படி வேலை செய்வான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இதே தான் சார் நடந்தது. இந்திரா காந்தியினுடைய அழுத்தங்களுக்கு வேறு வழி இல்லாமல் பிடிகொடுத்து கொண்டு அடிபணிந்து போன காரணத்தால் திமுகவும் காங்கிரசும் அன்றைக்கு அமைத்த கூட்டணி மிக பெரும் படுதோல்வி அடைந்தது. திமுக காரன் காங்கிரசுக்கு ஓட்டு போடவும் இல்லை, வேலை செய்ய முடியல. காங்கிரஸ்காரன் திமுக ஓட்டு போடவும் இல்லை, வேலை செய்ய முடியல. இருவரும் படுகொலியில் விழுந்தார்கள். எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். இன்றைக்கு இந்த கூட்டணி ஒரு பொருந்தாத கூட்டணி.
இல்லை, ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் கூட அதிமுக பாஜக கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை, கூட்டணி வலுவாக உறுதியாக இறுதியான கூட்டணியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாஜகலேருந்து ஒவ்வொரு தலைவர்களும் அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
இல்லை, நான் கோபி உங்கள்கிட்ட கேட்குறேன், இல்லை உங்களை கேட்குறேன், எனக்கு தெரிய இப்போதைக்கு இந்த கூட்டணி அமைந்ததுக்கு பிறகு எங்காவது அதிமுக பாஜக இணைந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க, எங்காவது மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இதற்கு அதிமுகவினரும் எதுவும் மறுத்து பேசலை. இல்லை, எதுவும்
நடந்தது ஒரே ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு போய் மூக்கர் விட்டு வந்திருக்காங்க. ஒரு நிகழ்ச்சி தான் இப்போ நடந்தது மதுரையில். அதுவும் போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோடுங்கிற மாதிரி போயிட்டு
ஆர்எஸ்எஸ் ஹண்ட்ரட் இயர் ஃபங்க்ஷன் நடந்துச்சு, எஸ்பி வேலுமணி போனார்.
அதுதானுங்கிறேன். எஸ்பி வேலுமணி அங்கே போயிருக்காரு. அங்கே அவர் போய் என்ன பண்ணியிருக்காரு? ஆர்எஸ்எஸ் விழாவுக்கு ஆர்எஸ்எஸ் பேரணியை தொடங்கி கொடியசைத்து தொடங்கி வைத்தார் என்பதற்காக தளவாய் சுந்தரத்தின் மீது நடவடிக்கை எடுத்தார்கள் எடப்பாடி. ஆர்எஸ்எஸ் ஒன்றும் அதிமுகவினுடைய கூட்டணி கட்சி அல்லவே. அது பாஜகவுக்கு தாய் அமைப்பாக இருக்கலாம், தாய் பாஜகவினுடைய மூலப்பத்திரமாக இருக்கலாம், அது வேறு. நீங்கள் பிஜேபியோட தான் கூட்டணி வச்சிருக்கீங்க. பிஜேபிக்கு முன்னோடி இயக்கமான ஆர்எஸ்எஸ் விஹெச்பிக்கெல்லாம் உங்களுக்கு என்ன வேலை? நீ தளவாய் சுந்தரம் கலந்துக்கிறதுக்கு அவரை நீக்கினீங்கல்ல. இப்ப தன் குடும்ப சகிதமா தன் தன்னுடைய சகோதரர் அண்ணனையும் அன்பரசனையும் கூட்டிட்டு போய் வேல் கொடுத்து முருகன் கொடுத்து கலந்துட்டு வர்றாரு. என்ன நடவடிக்கை? அப்ப ஆளுக்கு ஒரு நீதி, சாதிக்கு ஒரு நீதியா? கொங்கு மண்டலத்தில் இருப்பவர்கள் தவறு இழைத்தால் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? மற்ற இடங்களில் கலந்துக்கினா நடவடிக்கை எடுப்பீங்களா? ஏற்கனவே அண்ணா ஏற்கனவே அதிமுக சாதிய கூறுகளாக பிளந்து கிடக்கிறது. கொங்கு மண்டலத்து கட்சி, வட மாவட்டத்து கட்சி என்றெல்லாம் போய்விட்ட நிலையில் இப்பொழுது இப்போ இப்போ நடவடிக்கை
இல்லை, அதை கொங்கு மாவட்டம் தென் மாவட்டம் அப்படின்ற கணக்கில் தான் பார்க்கணுமா, இல்லை அன்றைய சூழல் இன்றைய சூழல் அப்படின்னு பார்க்கணுமா?
அப்படிலாம் இல்லை சார். அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடியின் கைகளுக்குள் இந்த கட்சி வந்ததற்கு பிறகு நீங்கள் எந்த மேடைகளையும் நீங்கள் பாருங்க, அந்த மேடை அந்த கட்சியினுடைய நிலையை சொல்லும். அதிமுக மேடையில் அமர்த்தி நீங்கள் ஒன்றும் டெல்லிக்கு போனாங்கல்ல, யாரெல்லாம் போனாங்க நீங்கள் சொல்லுங்க? Thangamani, Velumani, C V Shanmugam, K P Munusamy, Edappadi Palaniswami, வேற யார் போனா?
இவர்கள் தான் போனாங்க.
ஆ இதில் எங்கே தென் மாவட்டம்? அனைத்திந்திய அதிமுகவினுடைய வெற்றி தேரோட்டத்திற்கு வித்திட்ட முதல் தொகுதி அது திண்டுக்கல். புரட்சித் தலைவர் போட்டியிட்டது எங்கே? மதுரை கிழக்கு, அப்புறம் அருப்புக்கோட்டை, ஆண்டிப்பட்டி. புரட்சித் தலைவர் அம்மா போட்டியிட்டது எங்கே? திருவரங்கம், ஆண்டிப்பட்டி. இந்த இயக்கத்தினுடைய தளபதி தலை தலைவர்களாக இருந்தவர்கள் நம்பி கால் பதித்த இடங்கள் எல்லாம் தென் மாவட்டங்கள் தான். பர்கூரில் போட்டியிட்ட அம்மா தோத்து போனாங்க. ஆக அதிமுகவுக்கு ஒரு நம்பிக்கை களமாக வெற்றியை உறுதியாக தரக்கூடிய பகுதியாக இருந்த பகுதியிலிருந்து எந்த பிரதிநிதிகளையும் அழைக்கிறது இல்லை. அதே மாதிரி அதிமுக இன்றைக்கு நடத்தப்படுகிற விதத்தை நீ தொண்டனே சொல்றான் சார், நாம சொல்ல வேண்டாம். ஏதோ இந்த புறம் தங்கமணி, இந்த புறம் வேலுமணி, நடுவில் இவர் அமர்ந்து கொண்டுதான் கட்சி, இன்னொரு பக்கம் K P Munusamy, C V Shanmugam. அனைத்து இந்திய அதிமுகவுடைய நிறம் இதுதானே? அம்மா பொதுக்குழுவில் உட்கார வைப்பாங்களே, எப்படி இருப்பாங்க? திருவள்ளூர் வேணு கே டாக்டர் வேணுகோபாலில் தொடங்கி எப்படி அந்த அவை அந்த அரங்கம் இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா இல்லையா? சகல சகல இயக்கங்களுக்கும் ச சகல சமூகங்களுக்கும் உரிய மரியாதை தரப்படும். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. நான் கேட்கறது ஒண்ணுதான், குமரியில் இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை கோவையில் இருக்கக்கூடிய தங்க வேலுமணி மீது ஏன் எடுக்கப்படவில்லை? குறைந்தபட்சம் விசாரிங்க, அவர் கட்சியின் அனுமதி பெற்று போனாரா? இதே மாதிரி போகலாமா சொல்லுங்க பார்க்கலாம். ஆக இந்த இயக்கம் எங்க, நான் பாஜகவோடு கூட்டணி ரைட்டு, அதுக்காக நாங்கள் திருப்பரங்குன்றத்தில் நடந்த கூட்டத்துக்கு போனோம், ரைட்டு. கோவில் நடந்த ஆர்எஸ்எஸ்க்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? அது ஒரு அரசியல் இயக்கம் அல்லவே. அது ம இந்து மதத்தை முன்வைத்து மத ஒரு மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்லவா? அப்படி போகலாமா? அம்மா இருந்தபோது போயிருப்பாங்களா? அம்மா இருந்தபோது போனாங்களா? இந்து முன்னணியை மிக கடுமையாக எதிர்த்தவர்களில் ஒருவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். நான் இதைத்தான் சொல்கிறேன், எல்லாமும் தவறாக இருக்கிறது.
மதுரையில் முருகன் மாநாடு அது நடந்த அந்த நிகழ்வில் முத்துராமலிங்க தேவர் பற்றி ஒரு இடத்துல பேசப்பட்டது. இன்னொரு பக்கத்தில் இன்னும் ஒரு ஒரு கோணத்தில் இது ஹிந்துக்களின் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணுறதுன்ற ஒரு பார்வை இருக்கும்போது, இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது இது முக்குலத்தோர் வாக்குகளுக்கான குறி. காரணம் அதிமுக அங்கே வலிமை இல்லாமல் இருக்கிறது, பாஜக அந்த வாக்குகளை அறுவடை செய்ய பார்க்கிறது அப்படின்ற ஒரு கால்குலேஷன் வைக்கிறாங்கல்ல, அது பாசிபிள் ஆகும்னு நினைக்கிறேன்.
நான் போன முறை உங்கள்கிட்ட இதை சொல்லியிருந்தேன், நான் நம்மளே பேசியிருந்தோம். முக்குலத்தோர் வாக்குகள், முக்குலத்தோர் தீண்டாமையை எடப்பாடி தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறார். தேவர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை தொடர்ந்து அழிக்கிறார். தனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்த சசிகலாவாக இருந்தாலும் சரி, கூவத்தூரில் அமைச்சரவை அமைத்து கொடுத்த டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, நாலரை வருடங்கள் எடப்பாடியினுடைய அரசாங்கத்தை காப்பாற்றி கொடுத்த ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, எல்லோரையும் அவமானப்படுத்தி எல்லோரையும் தூக்கி வீசுகிறார். இவையெல்லாம் ஒரே சமூகம் சார்ந்தவர்களை காலி பண்றார். ஆக தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த முக்குலத்தோர் தேவர் சமூகத்தினுடைய தீண்டாமையை எடப்பாடி தொடர்ந்து கையில் எடுக்கிற காரணத்தால் அந்த கட்சியில் இப்போ நிறைய முக்குலத்தோர் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் இல்லை, நிறைய பேர் வெளியேறிட்டாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் திரு திருநெல்வேலியில் எட்டு பர்சன்ட் ஓட்டு, ராமநாதபுரத்தில் ஒன்பது பர்சன்ட், மதுரையில் மூன்றாவது இடம், திண்டுக்கல்ல நாலாவது மூணாவது இடம்.
இல்லை அப்படி அந்
நான் ஏன் இல்லை என்ன சொல்ல வரேன்னா, மிக பெரும் சரிவையும் பேரழிவையும் தாமிரபரணி ந நதிக்கரையில் அங்கிட்டிருந்து தொடங்கி பார்த்தா இங்கே காவேரி கரை திருச்சி வரையும், அங்கிட்டு டெல்டா பகுதிகள் வரையும் தென்பகுதிகளிலே மிக பெரும் பேரழிவை சந்தித்திருக்கும் அதிமுக என்ன செய்ய போறதுன்னு தெரியல.
ஆ
ஆனால் பாஜக என்ன நினைக்குதுன்னா, முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளை அந்த பகுதி மக்களை தன்வசப்படுத்துவதற்குத்தான் அவர்கள் இந்த மாநாட்டை முருகன் மாநாடு என்ற பெயரிலே, நான் படுக்கிற பாயத்தான் தெரியும், பஞ்சனையை தெரியாது, மக்களைத்தான் தெரியும், மந்திரிகளை தெரியாது, விவசாயம் தான் தெரியும், வியாபாரம் தெரியாது என்று சொன்ன பசும்பொன் தேவர், இறைவனுக்கு பங்காளி எத்தனை பேர் இருந்தாலும் முருகனுக்கு பங்காளி முத்துராமலிங்க தேவர் என்று சொல்வார்கள். தேவரும் முருகரும் ஒன்றென்று சொல்லக்கூடிய அளவுக்கு முருகனின் பங்காளி என்று அழைக்கப்படும். அந்த மேடையில் முருகனையும் பேசுகிறார்கள், முத்துராமலிங்க தேவரையும் பேசுகிறார்கள். சிறப்பு இருந்தாங்களுக்கு. அப்ப இந்த நேரத்தில் நயினார் நாகேந்திரனையும் தலைவராக்கி இருக்காங்க. ஆக அதிமுகவிலிருந்து விலகி வரக்கூடிய முக்குலத்து சமுதாயத்தை நயினார் நாகேந்திரனை தலைவராக வைத்து இது போன்ற நிகழ்ச்சிகளை வைத்து தன்வசப்படுத்துவதற்கு பாஜக திட்டமிடுவதாக பேசுகிறார்கள். அது உண்மை என்றுதான் தோன்றுகிறது. ஆனா மக்கள் நம்புவானா? எடப்பாடி செய்த இத்தனை அட்டுழியங்களுக்கும் பக்க துணையாக நின்றது பாஜக. என்னை அடிக்கிறதுக்கு நீ குச்சி எடுத்தும் கொடுப்ப, அப்புறம் அடிச்சுச்சா தம்பி அப்படின்னு சொல்லி எனக்கு மருந்தும் போட்டு விடுவியா? இது எப்படி சாத்தியமாகும்?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் ஃபர்தர் டேஸில் அப்படின்னு இருக்கும்போது தென் மாவட்டங்கள்லையும் அவர் வரதானே போகிறாரு. இப்போ இப்படியாப்பட்ட ஒரு எதிர்ப்பலை வீசினா அவர் எப்படி ஒரு தைரியமாக வருவார்னு நினைக்கிறீங்க? அப்போது
எதிர்ப்பால ஏற்கனவே வீசிருச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வீசணுமோ வீசிருச்சு. இனிமே என்ன வேண்டி கிடக்கு? என்ன வேண்டி கிடக்கு நீங்க சொல்லுங்க. தென் மேற்கு மாவட்டம் வரை விளவங்கோட்டில் ஐயாயிரம் ஓட்டு, ஒரு கவுன்சிலர் ஓட்டை தான் ஒரு சட்டமன்றத்துக்கு வாங்கியிருக்கு. ஆண்டிப்பட்டில் ஒரு வாக்குச்சாவடியில் ஏழு ஓட்டு ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கு. தொடர்ந்து எல்லா பகுதியும் அடி. அவருக்கு அங்கே வரவேற்புலாம் இல்லை. இப்போ அவர் வந்தாருன்னா அவரை வரவேற்க யார் ஆயத்தமாக இருக்கா?
இல்லை, இப்படி சொல்லப்பட்ட சுச்சுவேஷனில் தான் மதுரையில் அதிமுகவினுடைய முக்கிய ஒரு மாநாடு விழா ஒன்றை கண்டக்ட் பண்ணி அதையும் வெற்றிகரமாக நடத்தி காட்டிட்டோம் அப்படிங்கிறத சொன்னாங்க இல்லையா?
அது புளிச்ச மாநாடு, புளியோதரை மாநாடு. அது புரட்சி மாநாடுனா விக்கிரவாண்டியில் விஜய் போட்டார் பாருங்க, அதுதான் புரட்சி மாநாடு, அதுதான் மாநாடு. எப்படி நடத்தினார் மாநாடு? ஒரு புதிய இயக்கம் பிறக்கிற போதே வந்து மாநாட்டை எவ்வளோ லட்சணமாக நடத்தினாங்க. நீங்கள் எப்படி நடத்தின? காரி துப்பிவிட்டு போனான், புளியோதரை கட்டி கட்டியாக கிடந்துச்சு. நீங்கள் தென் மாவட்டத்தில் ஒருத்தரும் வரல, மேற்கு மாவட்டம் இது வட மாவட்டங்கள்லையும் கொங்கு மாவட்ட பகுதியிலிருந்து ஆட்களை கொண்டாந்து அங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு மாநாட்டை நடத்துனீங்க. தன்னெழுச்சியாக அந்த பகுதியில் மக்கள் வரல, அது அவருக்கு எடப்பாடிக்கே தெரியும். ஸோ என்னை பொறுத்தவரை அவர் சுற்றுப்பயணம் வந்தார்னா பரிதாபமாக இருக்கும் அவருடைய நிலைமை. பல இடங்களிலே அவரிடம் கேள்வி கேட்பார்கள், மக்கள் கேள்வி கேட்பார்கள், கேள்விகள் கேட்கப்படும், தொண்டர்களே புரட்சி செய்வார்கள். எடப்பாடி அதனால தாங்க இந்த சுற்றுப்பயணத்தை எவ்வளோ காலமாக சொல்லிட்டு இருக்காரு சொல்லுங்க. சுற்றுப்பயணம் வர்றேன் வர்றேன், எப்போ வர்றாரு? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு சுற்றுப்பயணம் வரல, தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டம் பேசிவிட்டு வந்தார். புரியுதா உங்களுக்கு? மக்களை சந்திக்க போவது வேறு. நான் ஒரு மேடைக்கு வருகிறேன், மக்களை எல்லாம் அங்கே அழைத்து வந்து உட்கார வைங்க, நான் பேசிட்டு வரேன்னா அவங்க மக்கள் யார் வருவா? காசை கொடுத்து கூட்டிட்டு வரேன், அவன் எதுவும் கேட்க மாட்டான், அவர் இருந்தாலும் என்னமோ பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு உட்காந்து கூட்ட கூட்டம் முடிஞ்சோன்னு ஐநூறு வாங்கிட்டு போயிடுவான். ஆக வரவழைக்கப்பட்ட ஆட்களை வைத்து நடத்தப்பட்ட மாவட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டம். எடப்பாடி எங்கே சுற்றுப்பயணம் வந்தார்? இப்போ எவ்வளவு காலமாக சொல்றாரு சுற்றுப்பயணம்? ஏப்ரல்னாங்க, மேன்னாங்க, ஜூன் நாங்க, இந்த ஜூலை வரப்போகுது. இவர் சுற்றுப்பயணம் வந்தால் மக்கள் அப்படி பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் அருகில் லைட்டை கையில் வச்சுக்கிட்டு பட்டாசு தப்பு கொம்புகளோட காத்திருந்த மாதிரி காத்திருக்க போகிறாங்களா? இவர் மக்களை ஈர்க்கிற சக்தி இவருக்கு இருக்கா? அல்லது மக்களை மயக்குகிற பேச்சாற்றல் இருக்கா? அல்லது மக்களை வசீகரிக்கிற அரவணைப்பு குணம் இருக்கா? எல்லா போலையும் விரட்டி விட்டு விட்டு கட்சியை மூணு நாளாக உடச்சி விட்டு நீ சுத்து பயணம் வந்தால் உன்னை எவன் வரவேற்பான்? நீங்கள் சொல்லுங்க தம்பி. ஒரு கண்ணு ஒன்றா இருந்த கட்சியை நாளாக உடைச்சு விட்டு, சரி கூட்டணியாவது உன்ட்ட ஏதாவது கட்சி இருக்கா? இருந்த ஒரு கூட்டணி கட்சி தேமுதிக. அந்த அம்மாவும் எங்க எம்பி சீட்டு தரணும்னு சொல்லியிருந்தாலும் ஏமாத்தி விட்டாருங்க. அவர் எழுதி கொடுத்ததை நான் காட்டினா அசிங்கமாக போயிருங்கங்குது. ஒரு தலைவன் எவ்வளவு நம்பிக்கை நம்பகத்தன்மை இல்லாத தலைவன்றதுக்கு எடப்பாடி சாட்சி இல்லவா? போன தேர்தலுக்கு சீட்டு தரேன்னு சொல்லிவிட்டு அடுத்த தேர்தலுக்கு பார்க்கலாம்னா எப்படி? ஒப்பந்தம் போட்டது போன தேர்தலுக்கு, இந்த தேர்தலோட கூட்டணி வைக்கிறோம், இது வர வர்ற மாநிலங்களவையில் எனக்கு ஒரு சீட்டு, அப்படித்தானே? அப்போ நாக்கு தவறுகிறார், வாக்கு தவறுகிறார் அல்லவா? அப்போ இருந்த தேமுதிகவும் வெளியே போய்க்கிச்சு, வரும் என்று எதிர்பார்த்த பாமக உடஞ்சிக்கிச்சு, வேற என்ன இருக்குங்க? ஆக என்னை பொறுத்தவரை எடப்பாடியின் அரசியல் கேள்விக்குறிகளால் நிரம்பி வழிகிறது. அவரிடம் உரிய பதில் கிடையாது. அப்பப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு பட்டுவாடா செய்து இந்த மாதம் மாதம் செல்போனுக்கு டாப்பு பண்ணி விடுவாங்க இல்லை, அது மாதிரி ரீசார்ஜ் பண்ணி தான் கட்சியை ஓட்டிகிட்டு இருக்காரு. எடப்பாடியினுடைய ரீசார்ஜில் தான் அந்த கட்சி ஓடிட்டு இருக்கு. அவருக்கு தொண்டர்களிடம் ஈர்ப்பு கிடையாது, மக்களிடம் ஈர்ப்பு கிடையாது, வசீகரம் கிடையாது, தன்னெழுச்சி கிடையாது, முதலிடம் நம்பகத்தன்மை இல்லை. யாராவது எடப்பாடியோட தான் கூட்டணி வைப்போம்னு சொல்றாங்களா? இவ்வளவு வேணாம், பாஜகவுக்கே நம்பிக்கை இல்லை. க தப்பிச்சு ஓடிடுவாரோ, நம்ம ஏமாற்றி விடுவாரோ, டபுள் பிளே பண்றாரோ, விஜய் தரப்பிடம் திரைமறைவில் பேசுகிறாரோ.
எஸ், அதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எடப்பாடியின் அரசியலிலே எதுவும் நடக்காது என்று சொல்ல முடியாது, எதுவும் நடக்கும் என்றும் சொல்ல முடியாது. நம்பகத்தன்மை அவருக்கு கிடையாது. இப்போ போன முறை இப்படி தேவைப்பட்டு
இல்லை, அதை தான் சொல்கிறாங்க. இப்போது பாஜக உடனான கூட்டணி அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது இழப்புதான்ற எடப் அப்படின்றது எடப்பாடிக்கு தெரியும். தற்போதைய காலகட்டத்துக்கு கூட்டணி வச்சுட்டு தேர்தல் நெருக்கத்தில் விஜய் கூட போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் சொல்கிறாங்களா?
இல்லை இல்லை அந்த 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 பேச்சுக்களை அந்த யூகங்களை புறந்தள்ள முடியாது.
அது பாஸ்.
இப்போ பாஜகவிலேயே எடப்பாடியோடு கூட்டணி வைத்ததில் அண்ணாமலையினுடைய ஆட்களுக்கு பிடி பிடிக்கவில்லை. அண்ணாமலை தற்குறின்னு பேசினார்ல, இவர் எப்படியெல்லாம் அரசியலுக்கு வந்தார், இவர் எந்த பின்புலத்தில் வந்தார், எந்த வழக்குக்காக வந்தார்னு பேசினார்ல. அப்போ அண்ணாமலையால் எழுச்சி பெற்றது பாஜக. கொஞ்சம் நஞ்சம் அந்த கட்சி முளைச்சதே அண்ணா திரு அண்ணாமலை அவர்களால். அவருடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி ஏற்கவில்லை. ரெண்டாவது, அவருடைய தலைமையை மாற்றுவதற்கு எடப்பாடி தான் காரணம் என்று நினைக்கிறார். பாஜகவிலே எடப்பாடி தலைமையை ஏற்று ஓட்டு போடுவதற்கு ரொம்ப பேர் தயாரா இல்லை. பிஜேபியில இதை விரும்பலை பெருசா. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி தன் மகனை காப்பாற்றுவதற்கு, சம்பந்தியை காப்பாற்றுவதற்கு நம்மக்கிட்ட கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு பேசி நம்மளையெல்லாம் கிளப்பி விட்டுவிட்டு, யார் நான் கேட்குறேன், நீ கூட்டணி வைப்பதற்கு முன்பு நீ என்ன செய்திருக்கணும்? கட்சியின் மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு, பொதுக்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு, செயற்குழு உறுப்பினர்களை கூப்பிட்டு, இதுவரை நம்ம கூட்டணி இல்லை இல்லைன்னு சொன்னோம் பாஜகவோடு, என்னென்ன காரணங்களால் கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் வருகிறது சொல்லணும்ல, அனுமதி பெறணும்ல. அதிமுகவை வந்து உன் விருப்பத்திற்கு யாரோடு வேணால் கூட்டணி வைப்பதற்கு அதிமுக என்ன எடப்பாடி விட்டு தனி சொத்தா? ஆக எல்லாமே தவறு சகோதரர். இரண்டு பக்கத்திலுமே நம்பகத்தன்மை இல்லை. எடப்பாடியை பிஜேபி நம்பலை, பிஜேபி எடப்பாடி நம்பலை. எடப்பாடிக்கு என்ன பயம்னா, ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் உள்ள கொண்டாந்து விட்டு நம்மளை டம்மி பண்ணுவாங்களோ, அல்லது நம் தலைமையே மாற்றி வேலுமணி தங்கமணின்னு கொண்டாந்துருவாங்களோ, செங்கோட்டையனை ஏற்கனவே கூட்டு வச்சு பேசி வச்சிருக்காங்களே, டெல்லிக்கு ஏன் போனாரு, நிர்மலா சீதாராமனிடம் செங்கோட்டையன் என்ன பேசினார், என்ன பேசப்பட்டிருக்கிறது, ஒருவேளை கூட்டணியை உருவாக்கி எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு கடைசி நேரத்தில் டிரைவரை மாத்திரா, வண்டிக்கு வாடகையெல்லாம் கட்டியாச்சு, வண்டிக்கு ட்ரிப்புலாம் எல்லாம் பிளான் பண்ணியாச்சு, பேசஞ்சர்லாம் ஏற்றியாச்சு, கடைசி நேரத்தில் அண்ணன் டிரைவர் அண்ணன் நீங்கள் இறங்க, வண்டியை செங்கோட்டையன் ஓட்டுறோம்னா என்ன பண்ணுறது? ஆக எடப்பாடிக்கும் பயம் இருக்கிறது.
ஓ, அந்த பயம் இன்னும் இப்போ இருக்கா?
ஏன் ஏன் இல்லை, அதெல்லாம் இருக்குது நிறைய.
ஆ இல்லை, ஏன்னா இப்போ கூட்டணியெல்லாம் இல்லை கூட்டணியெல்லாம் பேசும்போது இதெல்லாம் ரொம்ப உறுதிப்படுத்திக்கிட்டு தானே கூட்டணிக்கு போயிருப்பார்.
எடப்பாடிக்கு நிறைய பயம் இருக்குது. நீ எப்படி மூன்றாவது முறை நாட்டை மோடி தான் ஆள வேண்டும் என்று சொல்லி டெல்லி வரை சென்று மோடியின் வலப்பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு ஓடியாண்டில, வரதட்சணை வாங்கிட்டு தாலி கட்டாமல் தப்பி ஓடி வந்த மாப்பிள்ளை மாதிரி தப்பிச்சு ஓடியாண்டில்ல, ஏன் நீ ஏமாற்றும் போது பிஜேபி நினைச்சா ஏமாத்தாதா? உன் மீது பிஜேபிக்கு நம்பிக்கை இல்லை, பிஜேபி மீது உனக்கு பற்றும் நம்பிக்கையும் இல்லை. இருவருமே பொருந்தாத கூட்டணி போய் கொண்டிருக்கிறது. இவருக்கு என்ன பயம்னா, நம்ம பிஜேபியை கழட்டி விட்டுட்டு விஜய்கிட்ட போகலாம்னா விஜய் தான் முதலமைச்சர்னு சொல்றாரு. வேணா என் தலைமையில் வந்து சேர்ந்துக்க, உனக்கு நான் ஆட்சியில் பங்கு தர்றேன், ஆனால் நாங்கள் தான் முதலமைச்சர் என்று விஜய் அதில் பிடிவாதமாக இருப்பதாகத்தான் தெரிகிறது. இப்போ அதனால வந்து திரிசங்கு நிலையில் என்ன செய்வதென்று ஒரு குழம்பிய நிலையில் தான் தமிழ்நாட்டு அரசியல் சென்று கொண்டிருக்கிறது.
ஸோ எதிர்பாராத முடிவுகள் நடக்க போகிற தேர்தலாக இருக்க போது நடக்கும்போது அது தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.